சனிக்கிழமை காலை மேட்டெல்லாம் காய போட்டு வீட்டுக்குள்ளே வெளியிலெல்லாம் பெருக்கிட்டு சாப்பாடெலாம் வச்சதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸ், குடமிளகா போட்டு ஃப்ரைட் ரைஸ் தம்பிக்கு லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்தாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறைய கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலெல்லாம் போட்டு ஒரு தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கிட்டு பார்த்திங்கன்னா சுட சுட தோசை சுட்டு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு அந்த காம்பினேஷன் தான். மதியம் லஞ்சுக்கு எனக்கு ஹஸ்பண்ட்க்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு தான் பண்ணேன். இந்த காரக்குழம்புல வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு மூணும் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஒன்லி சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் பண்ணுற குழம்பு இது. சுட சுட சாப்பாட்டில் இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட் அள்ளுங்க. ஜஸ்ட்டு ஒரு ஆம்லேட் இல்லை அப்பளம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஒன்லி வெஜிடேரியன் அப்படிங்கிறனால கடல தேங்காய் துவையல் தான் அரைச்சேன். இந்த துவையல் எங்கள் ஃபேமிலியோட ஆல் டைம் ஃபேவரட். எதுக்கு வச்சு கொடுத்தாலும் சாப்பிட்ருவோம். மதியம் சூப்பராக நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட்டாச்சு.